என் வாழ்நாளில், என் அனுபவத்தில் அடுத்த தலைமுறைக்கு இப்படி ஒரு பயிலரங்கம் நடத்தி உருவாக்கி தயாரித்த ஒரு கட்சியை நான் உண்மையாக பார்க்கவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞர் அணிக்கு முதலில் என் தலை தாழ்ந்த வணக்கங்கள். நாம் அறிவை பெற்றுக்கொள்வதற்கும் பெற்றுக்கொண்ட அறிவை பெருக்கிக் கொள்வதற்குமான வழிகளில் ஒன்று படித்தல். தமிழ் நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி, பொய்யில் முக்கால் படி, புரட்டில் கால் படி சேர்ந்திருக்கிற நூலை படிக்க கூடாது. எல்லாவற்றுக்கும் கீழான சாதி என்பது நமக்கு தாழ்ந்தபடி, அது நமக்கு தள்ளுபடி. நூலைப்படி, தினமும் படி என்று நமக்கு புரட்சி கவிஞர் சொல்லிக் கொடுத்தார். கண்டதை படித்தால் பண்டிதனாகலாம் என்று சொல்லியிருக்கிறார்களே, கண்டதை படித்தால் பைத்தியமாகத்தான் ஆக முடியும். என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், உங்களுக்கு தேவையானது எது என்பதை கண்டு அறிந்து படித்தால் பண்டிதனாகலாம்.
இளம் பேச்சாளர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தியதன் காரணமே.
உங்க காலேஜ்ல உங்க கூட படிக்கிறவங்க மத்தியில உங்களுடைய கருத்துக்கள் உங்களுடைய பாணியில போய் சேரணும். எப்படி சமஸ்கிருத நடையில் இருந்த மேடை பேச்சுக்களை தூய தமிழ் நடைக்கு அண்ணா மாத்துறாரு. அக்ராசனாதிபதி அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? பேரவை தலைவர். பிரேரம் அப்படிம்பாங்க, அமெண்ட்மெண்ட், திருத்தம். இப்படி வார்த்தைகளே புரியாம இருந்தது. சட்டப்பேரவைக்குள்ள இப்படி பேசிட்டு இருந்தாங்க. இதை அண்ணா மாத்துறாரு. ஏன் லாங்குவேஜை மாத்துறாரு? அப்பதான் மக்கள்கிட்ட போய் சேர முடியும். உங்க முன்னாடி நிற்கிறது கோலியாத்தாவே இருக்கலாம். கோலியாத்தை அடிக்கிறதுக்கு தாவீது நீங்க தான். உங்க கையில இருக்கக்கூடிய யூடியூப், உங்க கையில இருக்கக்கூடிய மீடியாவும் தான் தாவீது கோலியாத்தை வீழ்த்த பயன்படுத்தி அந்த கல்.
மோஸ்ட் பியூட்டிஃபுல் பிக்சர் பெரியாரோடது. கையெல்லாம் தளர்ந்து ஒண்ணுமே இல்லை, அந்த கையில வெறும் எலும்புல தோல் போத்திருக்கு, ஒண்ணுமே இல்லாத அந்த உடம்பு ஃபுல்லா விரல் எல்லாம் மடங்குது. மடங்குன விரலை வச்சுட்டு அவர் சொல்றாரு, என் விரல் மடங்குகிற வரை நான் எழுதுவேன், தொண்டை கிழிகின்ற வரை பேசுவேன். எதுக்கு பேசுற அப்படின்னு கேட்டா, இந்த திராவிடர் சமூகத்தை உலகத்தில் உள்ள மற்ற மக்களை போல மானமும் அறிவும் உள்ள மனிதர்களாக மாற்றுவதற்கு நான் பேசுவேன் அப்படின்ற செங்கல். அது எல்லாருக்கும் தெரியும். எய்ம்ஸ் பிரச்சனை எல்லாரும் பேசிட்டாங்க. அதுல ஒண்ணு மட்டும் கவனிங்க, எய்ம்ஸ் பிரச்சனையை பற்றி எல்லாரும் பேசினாங்க, இனியும் பேச போறோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அண்ணன் உதயநிதி தூக்குன செங்கலை தாண்டி வேற ஒரு இம்ப்ரெசிவான பேச்சு இன்னைக்கு வரைக்கும் வரல. அப்ப பேச்சாளருடைய பேச்சு என்பது அந்த டாப் நாட்ச்ல இருக்கணும், அதை தாண்டி ஒரு பெஸ்ட் ஸ்பீச் கிடையாதுன்ற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட பேச்சாளர்களாக உருவாகுங்கள். ஒன்றே ஒன்றுதான், நாம் பேச்சாளர்கள் என்பதற்கு முன்னால் கொள்கையாளர்கள். கொள்கை இருப்பதால் பேசுகிறோம், பேசுவதால் கொள்கையோடு இல்லை.
வந்த வழியை நாம் தெரிந்து கொண்டால்தான் வரப்போகின்ற வழியை நாம் செம்மையாக செயல்படுத்த முடியும் என்றால் வந்த வழி என்பது நமக்கு தெரிய வேண்டும். அதனாலதான் வரலாற்றை படியுங்கள் என்று ஒவ்வொருவரும் உங்களை கட்டாயப்படுத்துவதற்கு காரணமே அதுதான். கண்ணாடி நாம் பயன்படுத்துகிறோம், ஆனால் அந்த கண்ணாடிக்கு கண்ணாடி என்று பெயர். ஆனால் அதை தாங்கி இருப்பது காது, அதை சிறப்பாக நிறுத்தி வைத்திருப்பது மூக்கு. இந்த மூக்கும் காதும் இல்லாவிட்டால் கண்ணாடியை நாம் பயன்படுத்த முடியாது. பயன்படுத்துகிற கண் தான் பெயர் வாங்கி கொண்டிருக்கிறது, தாங்கி கொண்டிருக்கிற காதும் மூக்கும் பெயர் வாங்குவதில்லை. அது மாதிரி நீங்க பெயர் வாங்குவதற்காக கைதட்டுவதற்காகவே பேச வேண்டும் என்று நினைக்காதீர்கள். கைதட்டாவிட்டாலும் நீங்கள் பேசிக் கொண்டிருக்க வேண்டும். உங்களுடைய பேச்சு என்பது காதை போல மூக்கை போல பின்னாலிருந்து உங்களுடைய செய்திகள் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று சொன்ன தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். பேச்சாற்றல் உங்களை வந்து ஒரு கட்சிக்கு ஏதோ கொள்கையை பரப்பி ஓட்டு கேட்பதற்காக மட்டும் உங்களுடைய பேச்சு பயன்பட போவதில்லை. தந்தை பெரியார் கொடுத்த அந்த திராவிட சிந்தனையை தொடர்ந்து மக்களிடம் சொல்லக்கூடிய கேடயங்களாக, ஒளிபரப்பு கருவிகளாக நீங்க இருக்கணும்.
தந்தை பெரியார் அணி, அண்ணல் அம்பேத்கர் அணி, பேரறிஞர் அண்ணா அணி, முத்தமிழறிஞர் கலைஞர் அணி, கழக தலைவர் அணி, இளந்தலைவர் அணி. டாக்டர் நடேசனார் உருவாக்கிய அமைப்பின் பெயர் என்ன? நான்கு வாய்ப்புகள் தரப்பட்டிருக்கு.
டாக்டர் நடேசனார் உருவாக்கிய அமைப்பின் பெயர் என்ன? விடை திராவிடர் சங்கம்.
விடை திராவிடர் சங்கம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரியான விடையை சொல்லியிருக்கிறார். பத்து மதிப்பெண்களை தந்தை பெரியார் அணி பெறுகிறது. தலைவர் அணிக்கான கேள்வி: பெரியார் அறிமுகப்படுத்திய சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் வழங்கிய முதல்வர் யார்?
பேரறிஞர் அண்ணா.
பேரறிஞர் அண்ணா. சரியான விடையை சொல்லியிருக்கிறார் தலைவர் அணி. நாடாளுமன்ற மாநிலங்களவையின் முதல் பேச்சில் பேரறிஞர் அண்ணா தன்னை எப்படி அறிமுகப்படுத்திக் கொண்டார்? Stock.
I belong to Dravidian stock.
I belong to Dravidian stock என்று சொல்லியிருக்கிறார். I belong to the Dravidian stock என்பது சரியான விடை.
தந்தை பெரியார் சொல்லுகிறார், செல்வ வளம் மிக்க இடத்தை, சிறந்த இடத்தை, கல்வி சிறந்த இடத்தை திருன்னு சொல்லுவாங்க, திருவிடம்னு பேரு. ஐயாறுங்கிறது அஞ்சு ஆறு ஓடுகிற ஊர் பேரு, ஆனா அதுக்கு என்ன பேரு? திருவையாறு. ஆரூர் என்பது ஒரு ஊர், ஆனால் அதுக்கு என்ன பேரு? திருவாரூர். ஏன்? அந்த இடத்தினுடைய உயர்வு கருதி சொல்லப்பட்டது. வள்ளுவர் தான் அவர் பேரு, ஆனா நம்ம சொல்றது திருவள்ளுவர். அப்படி இந்த இடம், தமிழர்கள் வாழ்கிற இந்த இடம், இந்தியா முழுமைக்கும் பரவி இருந்த இடம், இது திருவிடம், அதனால் திராவிடமானது.
சொற்றமிழால் என்னை பாடுன்னு சிவபெருமான் கேட்டது, பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலேன்னு ஸ்ரீரங்கத்து பெருமாளை பாடியது, பறைச்சியாவதேதடா பணத்தியாவதேதடான்னு சித்தர் கேட்டது, we belong to Dravida school of law என்று ராமநாதபுரத்து இளவரசர் சொன்னது, மதமான பேய் என்னை பிடியாதிருக்க வேண்டும் என்று வள்ளலார் சொன்னது, ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமைக்கு அயோத்திதாச பண்டிதர் திராவிட சங்கம் என்று அமைத்தது, இது எல்லாம் சேர்ந்து ஒரு சொல்லில் அடங்கியது. அதன் பெயர் சுயமரியாதை. சுயமரியாதை திராவிடம் ரெண்டும் ஒண்ணுதான்.
நாங்கள்லாம் யார் மாதிரி பேசி பெரிய ஆளாக விரும்புனோம் அவங்களே வந்து எங்களுக்கான பயிற்சியை கொடுத்தாங்க.
இந்த இரண்டு நாள் பயிற்சி முகாம் என்பது என் போன்ற இளம் பேச்சாளர்களுக்கு வலு கொடுப்பதாக இருந்தது, பட்டை தீட்டப்பட்டதாக இருந்தது. இந்த வலுவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிற்கான வலுவாக நாங்கள் மாற்றுவோம்.
நாம எழுதுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்தும் இந்த சமுதாயத்துல ஒரு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத இங்கே நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இளம் பேச்சாளராக இந்த அறிவாலய அரங்கத்துக்குள்ள வந்த நாங்க எல்லாருமே இந்த ரெண்டு நாள் கழிச்சு ஒரு கொள்கை வீரர்களாக நாங்க போகிறோம்.
இருநூறு ஆண்டு கால வரலாற்றை வந்து எங்களுக்கு இரண்டு நாட்கள்ல வந்து எங்களுக்குள்ள கடத்தின மாதிரி ஒரு செய்தி இருக்குது. கலைஞர் அரங்கம் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு செட்டப் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதாவது கடந்த கால தலைவர்களுடைய புகைப்படம், அவருடைய வாழ்க்கையோட வரலாற்று வந்து ரத்தின சுருக்கமா போட்டு, உயிரை ஈர்த்த தியாகிகளுடைய புகைப்படங்கள்லாம் போட்டு அவருடைய படம் எங்களுக்கு பாடமாக அமைஞ்சது.
வரக்கூடிய சமூகம் வெறும் மேடை பேச்சாளர்களா மட்டும் இருந்து விடாம வரலாறு தெரிஞ்ச சமூகமா இருந்தாதான் இன்னைக்கு இருக்க இளைய சமுதாயமான நாங்க அடுத்த வரக்கூடிய சமுதாயத்துக்கு அந்த கருத்தியலை கடத்தி கொண்டு போக முடியும் அப்படின்ற சிந்தனையோடு இந்த இரண்டு நாள் பயிற்சி பாசறை எங்களுக்கு அண்ணா அறிவாலயத்துல மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் இளம் தலைவர் அவர்களால் நடத்தப்பட்டுச்சு.
இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு தன்னுடைய கரத்தினாலேயே சான்றிதழை வழங்கி மிகப்பெரிய ஒரு ஊக்குவிப்பை கொடுத்துருக்காரு.
நாங்கள் இனி தமிழ்நாடு எங்கும் மூலை முடுக்கெங்கும் சென்று திரு திமுகவுடைய கொள்கைகளும் திராவிட இயக்க வரலாற்றுகளையும் பட்டி தொட்டி எங்கும் மக்களுக்கு எடுத்து செல்வோம்.
இளைஞரணி செயலாளருடைய முயற்சிங்கிறது தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலே யாருமே எடுக்காத முயற்சி. இந்த முயற்சி இனியும் தொடரணும்.